திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தக்கோரி திமுக சார்பில் இரு அவைகளிலும் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. அவைத் தலைவர்கள் இதை ஏற்க மறுத்ததால் இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிக்க கோரி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. பின் திமுக MP TR Balu பேசுகையில், தமிழ்நாட்டில் 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற சம்பவத்தால் சட்டத்தை பின்பற்றும் அனைத்து குடிமக்களும் கவலையில் உள்ளனர். திருப்பரங்குன்றம் மலையில் யார் தீபத்தை ஏற்றுவது என்பதுதான் பிரச்சினை. அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் ஏற்றுவதா அல்லது பிரச்சினை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒருவர் ஏற்றுவதா என்பதுதான் என்றார்.
They are creating a communal clash. Communal clash is being ignited by a particular party which is ruling in this government of India.
தொடர்ந்து பேசிய TR Balu, Madurai உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி ஒரு குறிப்பிட்ட அமைப்பைச் சேர்ந்தவர் என்றார். உடனடியாக குறுக்கிட்ட நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, தனி நீதிபதியை ஒரு குறிப்பிட்ட அமைப்புடன் தொடர்பு படுத்தி பேசுவது தவறு, நாட்டில் எந்த நீதிபதியையும் இப்படி பேசக்கூடாது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து TR பாலுவின் பேச்சு அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டது. நாடாளுமன்ற விவகாரத்துறையின் இணையமைச்சர் எல் முருகன் இதற்கு பதிலளித்து பேசுகையில், மதுரையில் திமுக அரசு மக்களின் வழிபாட்டு உரிமையை தடுப்பதாக குற்றம் சாட்டினார்.
அந்த வழிபாட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக, ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார்.
இதற்கு மத்தியில் நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக MP கனிமொழியும் இதுபற்றி கருத்து தெரிவித்துள்ளார்.
இந்து மதத்துக்கு எதிராக இந்து மக்களின் மனநிலையை உண்மையிலேயே புண்படுத்தக்கூடிய வகையிலே கோயிலுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு கல்லிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று பிரச்சனைகளை உருவாக்குவதற்காகவே ஒரு முயற்சி எடுக்கப்பட்ட போது நீதிமன்றம் தலையிட்டு அங்கே தீர்ப்பு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே தேவையில்லாத வகையிலே இப்பொழுது திரு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தேவையில்லாமல் தலையிட்டு அரசை மீறி ஒரு தீர்ப்பை அவர் வழங்கியிருக்கிறார், கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார்.
இதற்கிடையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கு ஒன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தனி நீதிபதி GR Swaminathan மீது சாதி அடிப்படையிலான தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக வழக்கறிஞர் வெங்கடேஷ் தெரிவித்தார். இதை கேட்ட நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் KK Ramakrishnan அமர்வு நீதிமன்றத்தின் பொறுமையை சோதிக்க வேண்டாம் என வாய்மொழியாக தெரிவித்ததாக லைவ்லா செய்தி குறிப்பிடுகிறது. மேலும் ஓரளவுக்கு தான் நாங்கள் பொறுத்துக் கொள்ள முடியும், இதை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும், நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் எதிர்வினையாற்றக்கூடாது என்பதற்காக அவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியாது என காட்டமாக தெரிவித்துள்ளனர். மேலும் அனைத்து மேல்முறையீட்டு மனுக்களும் டிசம்பர் 12ஆம் தேதி விசாரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இது தவிர இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடியது. அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என முறையிட்டது. எனினும் இன்று உச்சநீதிமன்றம் அதை மறுத்துவிட்டது.